அப்பா, நீங்க எங்களுக்கு வந்து படிமுறைத்தமிழ் என்ற ஒரு முறையை அறிமுகம் செய்து நாம நம்மளுடைய தாய்மொழியை எவ்வாறு பயில வேண்டும் என்று கற்பித்தீங்க. அந்த முறையை கற்பிக்கும் பொழுது உயிரெழுத்துகள், மெய்யெழுத்துகள் அவைகளை எப்படி சொன்னால் மாணவர்களுடைய மனதில் பதியும் என்று ஒரு விளக்கம் கொடுத்தீங்க இல்லையா? அந்த விளக்கத்தை நீங்க இப்ப பகிர்ந்துக்கிட்டீங்கன்னா இந்த இந்த பதிவை பார்க்கக்கூடிய மாணவர்களுக்கு அது பயனுள்ள தகவலா அமையும்ன்ற நம்பிக்கையோட கேக்குறேன்.
உண்மையில் இந்த மொழி கற்பித்தலில் முதல் அடிப்படையில் இந்த தமிழ் மொழியை பிற மொழிகளோடு ஒப்பிட்டோ அல்ல பிற மொழி வாயிலாகவோ கற்கலாம் என்ற முறையை நாங்கள் எம்மிடம் இருந்து அகற்றிக் கொள்ளல் வேண்டும். ஏனென்றால் தமிழ் மொழி பிறந்தது மனிதனை அடிப்படையாக வைத்து, மனிதனுடைய தோற்றத்தை அடிப்படையாக வைத்துத்தான் தமிழ் மொழி பிறந்தது. இந்த மொழியில் உயிரெழுத்து மெய்யெழுத்து என்று நாங்கள் சொல்லுவோம். உயிரெழுத்திற்கு ஏன் உயிரெழுத்து என்று பெயர், மெய்யெழுத்துக்கு ஏன் மெய்யெழுத்து என்ற பெயர் என்ற காரணங்களை முதலில் நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். உயிரினுடைய உணர்வின் வெளிப்பாடாக வருகின்ற ஓசைகள் தான் உயிரெழுத்துக்கள். அந்த உணர்வின் தாக்கத்துக்கேற்ப அவைகள் குறில், நெடில் ஆக இரண்டாக பிரிந்து நிற்கும். நெடில உச்சரிக்கும் பொழுது இப்பொழுது எங்கள் கால் ஒரு கல்லில் அடித்து விடுகிறது, ஆ என்கிறோம். காலுக்கு மேல் கல்லே விழுந்து விட்டது, நசிந்து விட்டது, ஆ என்று பிளத்து கத்துவோம். இந்த உணர்வினுடைய வெளிப்பாடு ஏற்ப குறில் நெடில் அமைகின்றது. அந்த உணர்வினுடைய உச்சம் வரும் பொழுது உறுப்பு நீட்சி, அழுத்தம், ஹை பிச், டோன், அழுத்தம் இவைகளெல்லாம் உயர்ந்திருக்கும். இவற்றையெல்லாம் சேர்த்து சொன்னால்தான் நாங்கள் நெடிலை உச்சரிக்கின்றோம் என்று கருத்து. நெடில் என்றால் இரண்டு மாத்திரை அளவு சத்தம் எழுப்புவது அல்ல. நெடில் என்பது வாயை நன்கு, அதாவது வாயை நன்கு உறுப்பை நாங்கள் நன்கு நீட்ட வேண்டும், ஹை பிச்சு சொல்ல வேணும், டோன் அதுக்கேற்ற என்ன உணர்வோ அந்த உணர்வுக்கு ஏற்ற டோன் வரணும், அழுத்தத்தோடு சொல்லணும். இந்த மூன்று நெடிலுக்கு இவற்றி சொல்வதற்கு குரலில் பார்க்க ரெண்டு மடங்கு நேரம் தேவை. அதுதான் உண்மை. ரெண்டு மடங்கு ஓசை எழுப்புவதல்ல, இவற்றை செய்வதன் மூலம் ரெண்டு மடங்கு வருகின்றது. இவ்வாறாக குரல் நெடில உச்சரிக்க வேண்டும். அடுத்தது மெய்யெழுத்துக்கள். மெய் என்று சொல்லி சொன்னால் ஒரு புள்ளியில நிற்கும். மெய் எனப்படுவது புள்ளியொரு நிலையில். ஒவ்வொரு மெய்யும் பிறக்கின்ற ஒரு புள்ளி வாயில் இருக்கின்றது.
அது எங்க பிறக்கின்றதோ அந்த இடத்துல வைத்து அழுத்தி, அல்லது அந்த இடத்தில் எவ்வாறு இருக்க வேண்டும் என்று எங்களுடைய ஒவ்வொரு எழுத்துக்கும் வரையறை செய்யப்பட்டிருக்கின்றோ அதற்கேற்ப அந்த புள்ளியில் நாங்கள் நாக்கினால் அண்டத்தில் தொடும் தொடுவதும் போ தொடும்போது அல்லது இதழை மிலையும் தொடும் பொழுது அந்த ஓசை பிறக்கின்ற இடத்தை கண்டறிவோம். அதே போன்று அவ்வாறு பிறக்கிற இடம் வரும் பொழுது இந்த இந்த மொழிக்குரிய அடிப்படை கூறாகிய காற்று எப்படி வெளியேறும் வந்திருக்கும், அதை முயற்சி பிறப்புன்னு சொல்லுவோம். அப்ப இந்த பிறக்கிற இடமும் முயற்சி பிறப்பும் சரியாக எங்களால் கையாளும் பொழுது இந்த ஒலி ஒரே ஒரே விதமாக பிறக்கும். எனவே இவ்வாறு உச்சரிக்க முற்படுவோமா இருந்தால் எந்த வித ஒலி பேதமும் இல்லாமல் உலகில் சகலரும் உச்சரிப்பார்கள். இப்ப ட ர ல ழ ழ ந ந இவைகளெல்லாம் ஒவ்வொரு விதமாக உச்சரித்து கொண்டு நாங்கள் இருக்கின்றோம், எழுத்துப்புல விடுகின்றோம். இதனால் எழுத்துப்புழையும் விடுகிறோம். ஆனால் இந்த ஒலியை சரியாக நாங்கள் உச்சரித்தால் எழுத்துப்புழை விடவே மாட்டோம். ஏனென்றால் அந்த ஒலியை நாங்கள் சிந்திக்கும் பொழுது அதற்குரிய வரி வடிவம் கண்ணில் வந்து நிற்கும். இப்பொழுது நாங்கள் ட ர ரெண்டையும் ஒரே இடத்தில் வச்சு ஒரே விதமாக உச்சரித்து பழகினால் எழுத்துப்பிழையும் பெறும், உச்சரிப்பும் பெறும், பேச்சிலும் பிழை வரும். ஒவ்வொருவரும் தான் வாழுகின்ற சூழலுக்கு ஏற்ற மாதிரி வேறு வேறு விதமாக பேசுவார். இந்த இருபத் தமிழில் உள்ள இருபத்தெட்டு ஒலிகளையும் ஒரே விதமாக நாங்கள் உச்சரிப்போமா இருந்தால் தமிழ்நாடா இருந்தா என்ன, இலங்கையா இருந்தா என்ன, மலேசியா இருந்தா என்ன, சிங்கப்பூரா இருந்தா என்ன, வாசிக்க கொடுக்கும் பொழுது எல்லாரும் ஒரே மாதிரி வாசிப்பார்.
அப்போ நீங்க உயிர்மெய் எழுத்துகள்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த உயிர்மெய் எழுத்துக்களை நீங்க சேர்த்துக்காம சொல்றீங்க. இப்ப மாணவர்கள் இதை பார்க்கும் பொழுது உயிரெழுத்துனா என்ன, மெய்யெழுத்துனா என்ன, அதை எப்படி சொன்னா அவங்களுக்கு புரியும், உயிர்மெய் எழுத்தினுடைய பிறப்பு எப்படி வந்ததுன்றதை எப்படி சொன்னா அவங்களுக்கு புரியும்ன்றதை விளக்கு.
உண்மையில் உயிர்மெய் எழுத்தென்பது பிற்காலத்தில் நாங்கள் உயிர்மெய் எழுத்தென்று சொல்லப்பட்ட ஒரு எழுத்தென்பதை ஆஹ் இருநூற்றி நாற்பத்தி ஏழு என்று சொல்லவே இல்லை. உயிர்மெய் எழுத்தென்று ஒரு எழுத்தென்று எங்களுடைய மூல இலக்கணமாகிய தொல்காப்பியம் சொல்லவே இல்லை. எழுத்தென்ப அகர முதல் நகர இருவாய் முப்பது என்ப, முப்பது தான் எழுத்தென்று சொல்லப்பட்டிருக்கு. உயிர்மெய் அதாவது மெய்யுக்குள் உயிரேறி, அதான் மனிதனை வச்சு கொண்டு நாங்கள் எங்களோட மொழியை படைக்கும் பொழுது மனிதன் என்பவன் அசைந்து இயங்கி ஆற்றல் கொண்டவனாக படைப்பாற்றல் கொண்டவனாக இருக்க வேண்டுமானால் அவனுடைய உடம்பினுள் உயிர் இருக்க வேண்டும். உயிர் போச்சு என்றால் பணம். எனவே இந்த உடம்புக்குள் உயிர் இருப்பதுதான் எங்களுடைய ஆற்றல். அதுபோலதான் மொழியிலும் மெய் உடம்பு மெய் மெய் என்பது முதல் முதல் தோன்றுகின்ற கரு, அதுக்குள்ளதான் உயிர் போகும். ஆனபடியத்தான் நாங்கள் அதை மெய் என்று சொல்றோம். மெய் என்பது ஒரு பெண்ணின் கருவில் தோன்றுகின்ற முதலாவது உடம்பு, அதுக்குள்ளதான் உயிர் போயிருந்து மனிதன் வளர தொடங்குவான். எனவே மெய்யைக்குள் உயிர் போயிருந்து ஒரே உடம்பாக ஒரே வடிவமாக எடுத்துக்கொண்டது வரும். அங்கு உடம்பும் இருக்கின்றது, மெய்யும் இருக்கின்றது, உயிரும் இருக்கின்றது. இதுதான் உயிர் மெய்யினுடைய தோற்றம். இது அசைந்து பல ஆற்றல்களை படைக்கக்கூடியது. எனவேதான் தமிழன் இதை நேரசை என்று குறிப்பிட்டார். ஒரு உயிரோ அல்லது உயிருள்ள மெய்யோ நேரசை என்று சொல்லப்படும். உயிருள்ள மெய் என்ன ஒரு மெய்யை கொண்டு போனாலோ நேரசை என்று சொல்லப்படும். இதை இயல் தமிழில் தவறாக உயிர்மெய் எழுத்தென்று பிற்காலத்தில் நாங்கள் சொல்லி அதுக்கு வரி வடிவம் கொடுத்து அதையும் ஒரு எழுத்தாக உச்சரித்து படிக்க பழகி எழுத பழகி நாங்கள் கொண்டு வந்துட்டோம். இதனால் இந்த இருநூற்றி நாற்பத்தி ஏழு எழுத்தென்று பிள்ளைகள் மிரளக்கூடிய முறையில் எங்களுடைய எழுத்துக்கள் இருக்கின்றன. இது தப்பான ஒரு வழி. இதில் இருந்து விலகி செல்வதுதான் எங்களுடைய இந்த படிமுறை தமிழுடைய கற்பித்தல் முறை. நாங்கள் படிமுறை தமிழ் கற்பித்த முறையில் உயிர்மெய் எழுத்தென்று சொல்வதே கிடையாது.
அப்பா, மிக அழகான ஒரு விளக்கத்தை கொடுத்தீங்க.